அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா நம்ம Dawah Islam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மூணாவது ஹதீஸ், ஈமானின் தாழ்ந்த நிலையின் அடையாளம் எது? காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஈமானு பில் உன் வஸப்ஊன ஷுக்பத்தன் ஃபஅஃலலுஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹு வ அத்னாஹா இமாதத்துல் அதா அனில் தொரீகி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், ஈமானில் மெய் விசுவாசத்தில் எழுபது கிளைகள் உள்ளன. அதில் உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹு எனும் கலிமாவாகும். இன்னும் அதில் மிக குறைந்தது மனிதர்களுக்கு நோவினை அளிக்கும் வஸ்துக்களை நடைபாதையிலிருந்து அகற்றுவதாகும். இப்ப இதை எப்படி தமிழ் அர்த்தம் வைக்கிறதுங்கிறத இங்க பிரிச்சு வச்சிருக்கோம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், அல் ஈமானு ஈமானில் பில் உன் கிளைகள், வ ஷப்ஊன ஷுக்பத்தன் எழுபது, ஃப அஃலலுஹா அதில் உயர்ந்தது கவுலு லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவாகும். வ அதுனாஹா மக்களுக்கு மனிதர்களுக்கு அதில் மிக குறைந்தது இமாதத்து அகற்றுவதாகும், அல் அதா நோவினை தரும் வஸ்துக்களை அனில் தொரிகி நடைபாதையில் இருந்து. இதுல இன்னைக்கு என்ன கிராமர் இந்த ஹதீஸ்ல இருக்கு? இப்ப அஃலலுஹா அப்படின்னு இருக்கு. அந்த ஹாங்கிறது லாஸ்டா முடியுது பாத்தீங்களா, அதுல அதில் அப்படிங்கிறது அர்த்தம். சென்டென்ஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம வச்சிருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹா வந்தா அது ஆண்பாலை குறிக்குது, பொதுவா உள்ளதை குறிக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதில் உயர்ந்தது பொதுவானதை தான் குறிச்சிருக்கு. இப்ப கீழே அஃலலுன்னு எழுதியிருக்கேன். அஃலலுன்னா சிறந்ததுன்னு அர்த்தம். அஃலலுஹா அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். அதனோட அசல் தான் அஃலலு. இந்த சென்டென்ஸா வரப்பதான் அஃலலுஹான்னு வந்திருக்கு. அடுத்த கிராமரு அதுனாஹா அப்படின்னு இருக்கு. இங்க ஹாங்கிறது நான் மென்ஷன் பண்ணிருக்கேன். இங்க ஹாங்கிறது எதை குறிக்குது? அதிலுங்கிறதும் குறிக்குது, மனிதர்களுக்குங்கிறதும் குறிக்குது, பொதுவானவா வந்திருக்கு. அடுத்து அனில் தொரிகி அப்படின்னு இருக்கு. பொதுவா இருந்துன்னா நம்ம அரபில என்ன சொல்லியிருந்தோம்? மின் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மின்னுனா இருந்துன்னு அர்த்தம். இங்க அணில்ங்கிறதுக்கு இருந்துன்னு மீனிங் வந்திருக்கு. அப்ப நம்ம சென்டென்ஸுக்கு ஏத்த மாதிரி இங்க பொருள் மாறுது. அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணணும். இன்ஷால்லா இந்த மாதிரியான வீடியோஸ் அதிகம் அதிகம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.